வணக்கம். ஆவடி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலின் இருபதாம் ஆண்டு ஆடித் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆடி மாதத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமையான பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் அம்மனுக்கு கூழ் அமுது படைக்கும் நிகழ்ச்சியும் மாலை சிம்ம வாகன அலங்காரத்தில் திருவீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முன்னதாக ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலை கணபதி ஹோமமும் அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனையும் நடைபெற்றது. பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று மாலை ஊஞ்சல் சேவை மற்றும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாபெரும் இசை நிகழ்ச்சியும் நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
அடியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே சொல்லடி அபிராமி, சொல்லடி அபிராமி, வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, பதில் சொல்லடி அபிராமி.
பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று காலை பதினோரு மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் திரு சாமு நாசர் அவர்கள் கலந்து கொண்டார். இதைத் தொடர்ந்து அம்மனுக்கு கூழ் அமுது படைக்கும் நிகழ்ச்சியும் கும்பம் படையலும் இடப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அலகு குத்துதல் உள்ளிட்ட நேர்த்திக் கடன்களை அப்போது பக்தர்கள் செலுத்தினர். மாலை அம்மன் திருவீதி உலா புறப்பட்டுச் சென்றபோது நூற்றி எட்டு தேங்காய்கள் உடைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து அம்மன் வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகளின் வீதி வழியே ஊர்வலமாக சென்றபோது வழியெங்கும் பக்தர்கள் தேங்காய் உடைத்தும் கற்பூர தீபம் காட்டியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்திக் கொண்டனர். மலர்களாலும் வண்ண விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் திருவீதி உலா வந்த காட்சியைக் காண வழியெங்கும் பக்தர்கள் திரண்டிருந்தனர். பசுமைச்சாரல் சேனலுக்காக படப்பிடிப்பு மற்றும் படக்கலவையில் உதவிய ராஜ்கிரனோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.